ரிஷபராசிக்கார நேயர்களே, உங்க வாழ்க்கையில நீங்க அன்பு வேணும், பாசம் வேணும், உறவுகள் வேணும்ன்றதுக்காக எவ்வளவோ விஷயங்களை பார்த்துருக்கீங்க. முக்கியமா உங்களுடைய வாழ்க்கையில யாரையுமே இழந்துடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல எல்லார் மேலையுமே நீங்க அதிகப்படியான அன்பையும் பாசத்தையும் தான் காமிப்பீங்க. இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாருக்கு உதவின்னு தேவைப்பட்டாலும் சரி, யாராவது உதவின்னு கேட்டாலும் சரி, ஓடி போய் அவங்களுக்கு தேவையான உதவிகளை செஞ்சு கொடுப்பாங்க. இவங்க நல்லவங்க, இவங்க கெட்டவங்க, இவங்க எனக்கு தெரிஞ்சவங்க, இவங்களுக்காக நான் உதவி செய்வேன்னு ஆள் பார்த்து உதவி செய்ய மாட்டார்கள். யார் உதவின்னு கேட்டாலும் சரி, நிச்சயமாக செஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு நபர்கள்னா அது இந்த ரிஷபராசிக்காரர்கள் தான். என்னதான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவர்களுக்கு உதவி தேவைப்படும் போதும், மற்றவர்களுக்கு தேவையான சில விஷயங்களை இவர்கள் செஞ்சு கொடுக்கும் போதும் எல்லோருக்குமே இவர்களை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ஆனா நாள் கடக்க கடக்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் என்னதான் நல்லதே செஞ்சாலும் யாருக்குமே இவர்களை பிடிக்கவே இல்லைங்க. அதாவது ஒரு சின்ன விஷயத்த செஞ்சா கூட அதுல குறை கண்டுபிடிக்கிறது. முக்கியமா இந்த ரிஷபராசிக்காரர்கள் மற்றவங்களுக்கு நல்லது செய்யும் போது கூட அதுல ஏதாச்சும் தப்பு இருக்குமே, அதை வச்சு இவங்களை கீழே தள்ளி விடலாம், கீழே தள்ளி விட்டு தேவையில்லாத விஷயங்களை வச்சு இவங்களை எப்படியாவது ஒழிச்சு கட்டிடலாம்ன்றதுக்காக இந்த ரிஷபராசிக்காரர்களை மொத்தமா எல்லோரும் சேர்ந்து கும்பலாக சேர்ந்து அடி அடின்னு அந்த அடி அடிக்காங்க. அது மட்டும் இல்லைங்க, இவருடைய மனசுல நிறைய வேதனைகள் கலந்து இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஒரு விஷயத்த தெளிவா சொல்லிக்க முடியுங்க, ரிஷபராசினுடைய வாழ்க்கையில எல்லாத்தையும் இழந்துட்டாங்க. நிம்மதி, சந்தோஷம், அன்பு, பாசம், நேசம், உறவுகள், சொத்து, பணம், வாழ்க்கையில வாழணுன்ற ஆசைன்னு எல்லாத்தையுமே இழந்துட்டு கடைசியில இவருடைய வாழ்க்கையில எனக்கு எதுவுமே இல்லை சாமி, என் வாழ்க்கையில எனக்குன்னு எதுவுமே இல்லை சாமி, இதற்கு மேல எனக்கு வாழணும்னு ஆசையும் இல்லை, என்னுடைய சாவை எனக்கு கொடுத்துருங்க சாமின்னு தினமும் சாவுக்காக காத்திருக்கக்கூடிய ஒரு நபராக தான் இந்த ரிஷபராசிக்காரர்கள் இருக்கிறாங்க. இது தப்பான ஒரு விஷயம் தான். ஏன்னா ஒருத்தங்க வாழ்றதுக்காக என்ன வேணா செய்யலாம். ஆனா இது ரொம்ப பெரிய தப்பு. அந்த கடவுள் கொடுத்த வா வாழ்க்கையை, அந்த கடவுள் கொடுத்த ஒரு விஷயத்த இவங்க எனக்கு வேணாம்னு நினைக்கிறது ரொம்ப பெரிய தப்பான விஷயம். ஆனா என்னங்க பண்றது, வாழ்க்கையில ஒரு நாள் கஷ்டத்தை பார்த்தாலே நமக்கு நான் இன்னைக்கு இப்படி ஆயிடுச்சுன்னு அழுகிறோம், கஷ்டப்படுறோம், எவ்வளவோ துன்பங்கள் நினைச்சு வேதனைப்படுறோம். ஆனா ஒவ்வொரு நாளும் ஆரம்பிக்கையில இருந்து அந்த நாள் முடிவதற்கு வரைக்கும் ஏதாவது ஒரு பிரச்சனை, துன்பம், யாருக்கிட்டாவது இருந்து தேவையில்லாத சண்டைகளுக்கு, விதாண்டாவாதங்களுக்குன்னு எல்லாமே நடந்துச்சுன்னா நாங்க என்னதான் செய்ய முடியுன்ற அளவுக்கு இந்த ரிஷபராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில வேதனை பட்டுக்கிட்டே தாங்க இருக்காங்க. தீர்வுகள் வேண்டாமா? ஒரு வாழ்க்கைன்ற வாழ்றோம்னா அதுல சந்தோஷம் இருக்கோ இல்லையோ, கஷ்டங்கள் இல்லாததாச்சும் இருக்கணும்ல. அது கூட கிடைக்கலன்னா யாருக்கு தாங்க கோபம் வரும், வருத்தம் வரும். இப்படி வாழ்க்கையில எல்லாத்தையுமே தொலைச்சிட்டு நிம்மதி இழந்துட்டு வாழக்கூடிய இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான அதிர்ஷ்டங்களையும் நன்மைகளையும் சந்திக்க இருக்கிறார்கள். முக்கியமா இது நாள் வரைக்கும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எதற்காக கஷ்டப்பட்டாங்களோ, எது தன்னுடைய வாழ்க்கையில சந்தோஷத்தை கொடுக்காதுன்னு சொல்லி ரொம்பவே கண்ணீர் விட்டு அழுதாங்களோ அந்த விஷயங்கள் கூட இனி வரக்கூடிய காலங்கள்ல மாற்றத்தை கொடுக்க போகுது. முக்கியமா இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில துன்பமாகவும் தொல்லையாகவும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு விஷயமும் மாறப்போகுது. சரி, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கை எந்த அளவுக்கு வாழ்க்கையில நன்மைகளையும் மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்குதுன்றதை பத்தி தெள்ள தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையில் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறன்ற போதும் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ரிஷப ராசிக்கார நேயர்களே, இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில முதலாவது மாற்றம் அதிர்ஷ்டமே என்ன தெரியுமாங்க? இவர்களுடைய வாழ்நாள் கனவாக நினைக்கக்கூடிய ஒரு விஷயம் அது என்னன்னா, ஒரு நிம்மதியான வேலைக்கு போகணும் சாமி. இந்த நாள் வரைக்கும் வயசு எனக்கு அதிகமாயிடுச்சு, ஆனா இப்ப வரைக்கும் வேலை எனக்கு என்னைக்குடா போ பறி போகும், என்னை என்னைக்குடா வேலையை விட்டு தூக்குவான்ற பயத்துல தான் நான் வேலைக்கு போகக்கூடிய நிலைமை இருக்கு. என்னுடைய மனசுல பயம் என்பது இல்லாமல் நான் வேலைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல இவர்கள் ரொம்ப நாளா ஆசைப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. ஏன்னா இன்னைக்கு வேலைக்கு போறாங்க அப்படின்னா நாளைக்கு அந்த வேலை இருக்குமான்றது கூட தெரியாது இவர்களுக்கு. அப்படிப்பட்ட கஷ்டப்பட்ட சிரமப்பட்ட வாழ்க்கையில வாழ்ந்தாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்நாள்ல இருக்கக்கூடிய இந்த ஒரு குறை என்பது நீங்கி ஒரு சந்தோஷமான, அதாவது ரிஷபராசிக்காரர்களுக்கு வேலை போகாது அப்படின்ற உறுதி வாக்கு கொடுக்கக்கூடிய விதத்துல இவர்களுடைய வாழ்க்கையில வேலையில இருக்கக்கூடிய இந்த சிரமங்களும் பிரச்சனைகளும் முழுவதுமாக நீங்கும். ரிஷபராசினுடைய தொழில் அப்படின்ற ஒரு விஷயத்துல பெரும் அடி வாங்கியிருக்காங்கங்க. அதாவது ஒருத்தங்க ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில, அதாவது எப்படின்னா இவங்களை வச்சு மத்தவங்க பலன் அடைஞ்சிருப்பாங்க, இவங்களை வச்சு மத்தவங்களுக்கு தேவையான விஷயத்த எல்லாத்தையுமே அடைஞ்சிருவாங்க. ஆனா பிரச்சனை கஷ்டம்னு வரும்போது கடைசியில எப்படி சொல்றதுன்னா மாட்டி சின்ன பின்னம் ஆவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது இந்த ரிஷபராசிக்காரர்களாக தான் இருக்கிறாங்களே தவிர வேறு யாரும் இப்படிப்பட்ட பிரச்சனைக்குள்ளேயோ கஷ்டக்குள்ளேயோ வந்து சிக்கிக்கிறதே கிடையாது. தெளிவா பிளான் போட்டு இவர்களை மாட்டு விட்டு போறாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள். இப்படி தொழில இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் நஷ்டங்கள் ஆனுச்சு. இதனால கடன் பிரச்சனைகள் ரொம்ப அதிகரிச்சிச்சு. இந்த கடன் பிரச்சனை அடைக்க முடியாம இவர்கள் ஒவ்வொரு நாளும் பயந்து நடுங்கினாங்க. ஏன்னா இவர்களை பொறுத்த வரைக்கும் பணம் அப்படின்ற ஒரு விஷயம் இல்ல, ஒருத்தங்கிட்ட இருந்து நம்பிக்கையை வச்சுதான் இந்த பணத்தை வாங்கியிருக்க முடியும். அப்படி இருக்கக்கூடிய விஷயத்த எப்படி நான் திருட முடியும், அவங்களை எப்படி நான் ஏமாத்த முடியும்ன்ற எண்ணம் இவருடைய மனசுல இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும். இதனாலேயே இந்த ரிஷபராசிக்காரர்கள் யாரையுமே முடிஞ்ச அளவுக்கு ஏமாத்தக்கூடாதுன்றதுக்காக அவங்க கிட்ட இருந்து வாங்கின பணமா அவங்க கிட்டே திருப்பி கொடுத்துரும். எதற்கு அடுத்தவங்களுடைய பணத்தை வச்சு நம்ம என்ன பண்ண போறோம்ன்ற ஒரு எண்ணம் எப்போதும் இன்னைக்கு நேரத்துல இல்லைங்க எப்போதுமே இவர்களுடைய மனசுல இருந்துகிட்டே இருக்கும். ஆனா என்றாவது ஒரு நாள் நம்ம வாங்கின பணத்தை திருப்பி கொடுக்கலாம்னு இவங்க நினைச்சாலும் இவர்களுடைய வாழ்க்கையில வருகின்ற இந்த கஷ்டங்கள் ஒவ்வொரு நாளும் அதிகரிப்பதால இவர்களுடைய வாழ்க்கையில பெரும் இழப்புகளும் துன்பங்களும் தாங்க இருக்கு நிரந்தரமா. மற்றபடி எந்த ஒரு கஷ்டத்துல இருந்தும் இவர்களால வெளிவர முடியல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய சின்ன சின்ன துன்பங்களுமே நீங்கி முழுவதுமான மாற்றங்களையும் நன்மைகளையும் அதிர்ஷ்டங்களையும் உங்களுடைய வாழ்க்கையில பார்க்க முடியும். இனி இந்த ரிஷபராசிக்காரர்கள் செல்வத்தாலான கஷ்டங்களாலோ இல்ல செல்வத்தாலான பிரச்சனைகளாலோ நினைச்சு பயந்து வருத்தப்பட வேண்டிய அவசியம் என்பது இருக்காது. முழுக்க முழுக்க வாழ்க்கையில மாற்றத்தை பார்ப்பாங்க. அதை எடுத்து ரிஷபராசிக்காரர்கள் குடும்பத்துக்குள்ள சேர்ந்து வாழ முடியலன்ற ஒரு வருத்தம் என்பது இருந்துகிட்டே தாங்க இருக்கு. அதாவது என்னதான் குடும்பத்தார்களுடன் சேர்ந்து இருந்தாலும் சேர்ந்து வா சேர்ந்து இருப்பது வேற, சேர்ந்து வாழ்வது வேற. தனித்தனியா எப்படி சொல்றேன்னா ஒரே வீட்டுல இருந்துட்டு தனித்தனியா இரு இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க, பேசாம கொள்ளாமலாம். அப்படிப்பட்ட வாழ்க்கை தான் ரிஷபராசிக்காரர்களுக்கு கிடைச்சிருக்கு. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த சில பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும். குடும்பத்தால் இருக்கக்கூடிய சின்ன சின்ன கஷ்டங்களும் முழுவதுமாக நீங்கி இவர்கள் மனசளவுல எப்படிப்பட்ட ஒரு விஷயத்த வாழ்க்கையை வாழணும்னு ஆசைப்பட்டாங்களோ அது கிடைக்கும். முக்கியமா குடும்பத்தார்கள் தன் மேல பாசமே வைக்க மாட்டாங்க, அன்பே வைக்க மாட்டாங்கன்ற ஒரு வருத்தத்துல ரொம்ப நாட்கள் கவலைப்பட்டிருக்காங்க. முக்கியமா நிறைய நாட்கள் அழுதுருக்காங்க. இரவு தூக்கத்தோடு இருக்கும்போது அழுதுருக்காங்க. யாருக்கும் தெரியாம கண்ணீரோடெல்லாம் பல நாட்கள் படுத்திருக்காங்க. இப்படி துன்பப்பட்ட இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய அந்த பிரச்சனைகளுக்கான தீர்வுகள் என்பது கிடைக்கும். நீங்க சில விஷயங்களை முயற்சி பண்றீங்க அப்படின்ற போது அந்த முயற்சிகளுக்கு வெற்றிகள் என்பது உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. நீங்க இது நாள் வரைக்குமே பல விஷயங்களை முயற்சி பண்ணியிருக்கீங்க. அஹ் அதுல எல்லாம் உங்களுக்கு வெற்றி கிடைக்கிற மாதிரி வந்து கடைசி நிமிடத்துல தோல்வி அடைகிற மாதிரி ஏற்பட்டுச்சு. ஆனா இனி அப்படிப்பட்ட தோல்வி என்பது இல்லாமல் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க வெற்றியை மட்டும் உங்கள் வசப்படுத்தி கொண்டு வாழ்க்கையில முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. இனி எந்த ஒரு சூழ்நிலைகளையும் நீங்கள் எதற்காகவும் வருத்தப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கானதாக அமையும். அதை எடுத்து திருமணமே ஆகல சாமி, கல்யாண வாய்ப்பே எனக்கு கிடைக்க மாட்டேங்குது, கிடைக்கிற வாய்ப்பெல்லாம் தட்டி பறிச்சுட்டு போயிடுறாங்க, எனக்கு வயசுதான் அதிகரிக்க தவிர இன்னும் திருமணமே ஆகல சாமி, இப்படிப்பட்ட வயசுல கூட எனக்கு இன்னும் ஆகலைன்னா கூட என்னுடைய வாழ் மரியாதை எல்லாமே போயிடுது, சொந்தக்காரங்க சொந்த பந்தம்னு எல்லாருமே என்னை அசிங்கப்படுத்துறாங்க, அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு எவ்வளவோ நாட்கள் வருத்தப்பட்டிருக்கீங்க. ஆனா உங்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க வருத்தப்பட்ட இந்த இடங்கள்ல உங்களுடைய திருமண வாய்ப்பு என்பது உங்களுக்கு கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அப்படிப்பட்ட ஒரு விஷயம் நடக்கல. ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல திருமண வாய்ப்புகளை பெற்று எல்லோர் முன்பும் மரியாதையும் மதிப்பையும் பெறுவார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள். ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இவர்களை சோதிப்பதற்குன்னு பல விஷயங்கள் நடந்துகிட்டு தாங்க இருக்கு. அதாவது எப்படின்னா, இவர்கள் என்னதான் மற்றவர்களுக்கு நல்லது செஞ்சாலும் நல்லவர்களாக தன்னை காமிச்சுக்கிட்டாலும் எல்லோரும் சேர்ந்து இவர்களை ரொம்ப பெரிய அடிகளை அடிக்கிறது, ரொம்ப காயப்படுத்துறதே பல விஷயங்களை செஞ்சிருக்காங்க. அப்படிப்பட்ட விஷயங்கள் இருந்து இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்க ஆரம்பிக்கும்.